Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல லேண்ட் எயிட் லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலைமகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே. மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலைமகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே. ஒரு சூடமேற்றி காட்டுவோம் உன் சுடர் முகத்தை போற்றுவோம். ஒரு சூடமேற்றி காட்டுவோம் உன் சுடர் முகத்தை போற்றுவோம். எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம். எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலைமகனே எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே. சக்தி சிவன் வாரிசா வந்திருக்கும் கணேசா கண் திறந்து பாரடா எங்கள் கவலை எல்லாம் தீரடா.
கண் திறந்து பாரடா எங்க கவலை எல்லாம் தீரடா. கண் திறந்து பாரடா எங்க கவலை எல்லாம் தீரடா.
கற்பனைக்கு எட்டாத கஜமுகனின் வீடடா காலமெல்லாம் எங்கள் நெஞ்சில் உனக்கு தானே திருவிழா.
காலமெல்லாம் எங்கள் நெஞ்சில் உனக்கு தானே திருவிழா.
உனைத்தானே கை தொழுது உனதருள் நாடினோம் எனதருள் நாயனே முழு முதற் கடவுளே. மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலைமகனே எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே எங்களை ஆதரிக்கும் கஜமுகனே.
பிள்ளையார் போயிட்டான்னு அழுகுறான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆனா பிள்ளையார் போயிட்டாருன்னா அப்படி ஒரு அழ அழுகுறான். அவ கூட்டணும் கூட்டணும் அந்த பையன்.
ஒரு வாரமா டெய்லி போய் காலைல கற்பூரம் ஏத்தி சாமி கும்பிடுறா. நீ போனோடனே நல்லா ஐயோ பிள்ளையார் போயிட்டாரு பிள்ளையார் போயிட்டாரு அழுகுறான்.
அழுகுறான்.
வருவாரு, அடுத்த வருஷம் வருவாரு.
வேற பிள்ளை.
பிள்ளையார் போயிட்டான், நல்லா அழுகுறான். அடுத்த வருஷம் வரோம். சொல்லு.
அடுத்த வருஷம் திருப்பி வருவாரா? அழுகக்கூடாது, விடு. அடுத்த வருஷம் திருப்பி வந்து நாங்கள் அழைப்போம் சொல்லு. சரி வா போலாம், வா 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 வா.
சிவாஜி மகாராஜ் விநாயகர் கூட இருக்காரு. கணபதி மிஸ் பண்ணுறோம், நல்லா இல்லை. எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருந்தோம், இப்போ என்ஜாய் இல்லை. நாளை கணபதி இடம் காலி ஆகிடும். அடுத்த வருஷம் சீக்கிரம் வரணும், வேறு பத்து நாள் இருக்கணும். அதான் கும்பிடும், வேறு எதுவும் கிடையாது.
இருபத்தி நாலு வருஷம் வரும் சக்தி சண்முக விநாயகர். இது பன்னெண்டு அடி விநாயகர் வச்சு அஞ்சு நாள் காலையும் மாலையும் பூஜை செஞ்சு சிறப்பாக வீதி உலாலாம் போயிட்டு லாஸ்ட்டாக வந்து பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வந்து கரைப்போம். இது தொடர்ந்து விநாயகர் முதற் கடவுள்னால நாங்கள் ஒரு இளைஞரணியில் சேர்ந்து ஒரு இருபத்தி நாலு வருஷம் வச்சுக்கிறோம். ஏன்னா அங்கே ஊரில் வீதி உலா அம்மன்லாம் போகுது, அது தவிர மாடை வீதி போகாத சாமிகளாம் விநாயகர் போய் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்திட்டு தீபாராதனை கொடுப்போம். அது ஒரு திருப்தியாக அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கிறதுனால இது தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிறோம்.
எங்க பிள்ளையார் தான் எங்க கெத்தி. கணபதி பாப்பா கணபதி பாப்பா மங்கள மூர்த்தி கணபதி பாப்பா மங்கள மூர்த்தி.
எங்கள் விநாயகர் பேர் வெற்றி விநாயகர். ஓகேங்களா? நான் வந்து பத்தாண்டுகளாக மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வருஷம் வருஷம் வந்து இந்த காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, அதை வந்து மனமான நன்றி. இப்போ வந்து இந்த வருஷம் வந்து அந்த ட்ராலி வச்சுருக்காங்க, புது கான்செப்ட்டு நல்லா இருக்குது. என்னென்னா நாங்கள் ஒரு வாரமாக வந்து வினா விநாயகருக்காக வந்து ராப்பகலாக காத்திருந்து கண்ணு முழிச்சு எல்லோரும் வந்து பண்ணுறோம். மூணு வாரம் அன்னதானம் போடுறோம், சில சிறப்பாக பண்ணுறோம். ஆனால் அந்த கடைசி நாளில் வந்து ராப்பகலாக வந்து இந்த விநாயகருக்காக வந்து மக்களுக்காக பாதுகாத்துறாங்க. அதை வந்து மக்கள் சார்பாக காவல்துறைக்கு வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்க சொல்லுங்கள் சார்.
என் பெயர் பாலசுப்ரமணியம், லட்சுமி ஸ்ட்ரீட் வெஸ்ட் மாம்பலத்திலிருந்து பேசுகிறோம். இது பதினோராவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொள்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இயற்கையில் ஆன உணவுப் பொருட்களை வைத்து நாங்கள் இந்த விநாயகரை வைத்து வழிபாடு செய்கிறோம். தற்போது இந்த வருடம் அத்திப்பழத்தில் ஆன விநாயகரை, ட்ரை ஃப்ரூட்ஸாலான விநாயகரை வைத்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிலோ ஆன அத்திப்பழம் ட்ரை புருஷால் உருவாக்கப்பட்ட இந்த விநாயகரை மேற்கு மாம்பலம் பொதுமக்கள் அனைவரும் சேவித்து தரிசனம் பெற்று இன்று நம்ம பட்டினப்பாக்கம் பீச்சில் பிரச்சனை செய்ய இங்கே வந்து கொண்டிருக்கோம். நன்றி.
நாங்கள் எட்டு வருஷமாக பிள்ளையார் வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாருமே பிள்ளையார்னாக்கா எங்களுக்கு தீபாவளி பொங்கலை விட பிள்ளையார் சதுர்த்தி தான் நாங்கள் ரொம்ப நல்லா கொண்டாடுவோம்.
எங்க ஏரியால எல்லாருமே ஒத்துமையா இருப்போம், சந்தோஷமா இருக்குது இதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வர்றது.
அதில் ஒத்துமையாக இருப்போம், ஆமாம்.
அங்கே கோயம்பேடு பூ மார்க்கெட்லேருந்து புஷ்ப விநாயகர் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இங்கே விநாயகர் வந்து இறக்கிட்டு இருக்கோம். இல்லை நல்லபடியாக த நல்லபடியாக போயிட்டுருக்கு. நாங்கள் எல்லாமே பூக்கள்லேருந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் அன்னதானம் கிட்டத்தட்ட இருபத்தொம்பது வருஷமாக டெய்லி கிட்டத்தட்ட பத்து நாள் அன்னதானம் நடந்துச்சு. இன்றைக்கி சிறப்பாக முடிச்சுட்டு விநாயகர் நல்லபடியாக இறக்குறதுக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து பதினோரு வருஷமாக விநாயகர் வச்சுக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் விநாயகர் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி எல்லாரும் வந்து விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேட் பண்ணி எல்லாருமே அவங்கவுங்க ஸ்ட்ரீட்டில் வந்து விநாயகரை வச்சு இதை ஒரு வந்து நம்ம பண்டிகையாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதை இன்னும் பெருசாக நம்ம பண்ணி இன்னும் எவ்வளோ முடியுதோ நம்மளால் என்ன முடிஞ்சது எல்லாத்தையும் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தி வச்சு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுங்க. நிறையா பேர் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் நல்லது என்னென்ன பண்ண முடியுதோ அது எல்லாமே பண்ணுங்கள்.
எங்கள் விநாயகர் பேர் வந்து ஸ்ரீ ஆனந்த விநாயகர். தத்துவமசி அறக்கட்டளை நண்பர்கள் சார்பாக இந்த விநாயகர் வச்சுருக்கோம். பதினோரு வருஷமாக இந்த விநாயகர் வைக்கிறோம். ஏரியாவில் வந்து ஊர்வலம், தேர் ஊர்வலம் பண்ணி தான் ஐயாவை கூட்டின்னு வந்திருக்கோம். இங்கே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஐயாவை கரைக்க போகிறோம். ஐயாவை கரைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்த வருஷம் இன்னும் இதை விட சிறப்பாக வருவாருன்ற ஒரு நம்பிக்கையில் ஐயாவை இந்த வாட்டி எடுத்துன்னு வந்திருக்கோம் கரைக்கிறதுக்கு.
விநாயகர் சதுர்த்தி திருவிழா உலகம் உள்ள அனைத்து நாடுகளும் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை பட்டினப்பாக்கத்தில் ஆண்டுதோறும் இந்த விநாயகர் சிலை கரைப்பு விழாவுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் சீரும் சிறப்பாக பாதுகாப்பு பணியும் காவல்துறையும் சென்னை மாநகராட்சியும் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டும் அதேபோல் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி சிலை அமைப்பு உரிமையாளர்கள் சீரும் சிறப்புமாக இந்த ஐந்து ஐந்து நாட்கள் மிகவும் காலை முதல் இரவு வரை பூஜை செய்து இன்று வேலை சிலை சிறப்பு விழாவுக்கு கலந்து கொண்டு சீரும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அனைவருக்கும் எனது மனமார்ந்த சித்தி விநாயகர் ஆலயத்தின் சார்பாகவும் ராமாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு திருவிழா மாதிரி இது. நாங்கள் ரொம்ப சிறப்பாக இதுக்கு வந்து செயல்படுறோம். எங்களுக்காக இந்த கிரெயின் போட்டு கொடுத்தது, எடுத்துன்னு போய் போடுறதுக்கு செட் பண்ணது, இந்த தடைகள்லாம் போட்டு யாருமே சேதப்படுத்தாத உள்ளே அனுப்பிச்சது, இது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல லேண்ட் எயிட் லேக்ஸ்க்கு. ஸ்ரீ baby properties, Coimbatore.